Please subscribe Sadhguru Sai Creations.
ரொம்ப நேரம் டூர் போயிட்டு வந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்படி ஃபுல்லாக கருப்படிச்சிருக்கும். அதுமாதிரி கண் கருப்படிச்சிருக்கும். ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து நம்ம கிளியர் பண்ணணும்னா உள்ளே இருக்கக்கூடிய ரத்தம் கெட்டு போச்சு, வயிறு கெட்டு போச்சு, எங்கள் லிவர் கெட்டு போச்சு. மருந்து மருந்தாக பயன்படுத்தும் பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மருந்து விஷமாக மாறும். அடுத்த லெவல் போகுது பார்த்தீங்களா, ஆசன வாய், அங்கே பார்த்தீங்கன்னா எரிச்சல் வரும். அடுத்தது இந்த வாய், அதுக்கப்புறம் கண்ணின் வாய். இங்கே குடல் வளமாகும், ரத்தம் ரத்தமாக இருக்கும். இரத்த சோகை தீர்க்கப்படும் பொழுது இதுவும் காணாமல் போகும். எங்கே அந்த அடிப்பட்ட தழும்பு, அதேமாதிரி கருப்பு பிளாக் மார்க் இருக்கிற இடத்துல சூப்பராக செட் ஆகும், சூப்பராக சரியாயிடும். ஸோ இது மாதிரிலாம் யூஸ் பண்ணாக்கா கண்டிப்பாக நேச்சுரல் நேச்சுரலாகவே இருக்கும், ஃபேஸ் ஃபேஸாக இருக்கும். Anti anti aging property. வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்றைக்கி நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் கேட்டிங்கனாக்கா, கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையம், அதுக்கப்புறம் கேட்குற அந்த வாயை சுற்றி இருக்குது. இது பனி பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போயிட்டு வந்துட்டாங்கன்னா, அப்புறம் ரொம்ப நேரம் டூர் போயிட்டு வந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்படி ஃபுல்லாக கருப்படிச்சிருக்கும். அதுமாதிரி கண் கருப்படிச்சிருக்கும். இது குளிர்னால், அதிக குளிர்னால் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். ஆனால் நார்மலாக இங்கே இருக்கக்கூடிய கிளைமேட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வருதுனாக்கா பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் குறைபாடு தான். ஸோ இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுக்கக்கூடிய உள் உணவு, உள்ளொளி பெருக்கி தான் வெளி ஒளியை பெருக்க முடியும். என்றைக்குமே ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து நம்ம கிளியர் பண்ணணும்னா உள்ளே இருக்கக்கூடிய ரத்தம் கெட்டு போச்சு, வயிறு கெட்டு போச்சு, எங்கள் லிவர் கெட்டு போச்சு, இது மூணுமே இருந்துச்சுன்னா போதும். இப்போ நல்லா ட்ரிங்க் அடிக்கிறவங்களோட மூஞ்சி பார்த்தீங்கன்னா கருத்து இருக்கும். காரணம் என்ன சொல்லுவாங்க, இந்த ஒயின்லாம் நான் சாப்பிட்டேன், ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிட்டேன், நல்லா சிவப்பாயிடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தை அது வெளுக்கிறது, அது பேர் சோவை. சோவையை தான் நம்ம பல பழப்பாயிட்டா நல்லா முதிச்சு வந்துட்டான்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. நல்லா வேறு பார்த்திங்கன்னா பீர் அடிக்கிறேன், தண்ணி அடிக்கிறேன், ஆல்கஹால் எடுக்கிறேன், ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு வருவாங்க. காரணம் அதுக்கு பேர் பூரிப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. தப்பு. அது ஊதுதல், மொதித்தல் அப்படின்னு அர்த்தம். மூளை வீங்குனுச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், ஆல்கஹால் எடுக்கிறாங்கன்னா மூளை வீங்கும். எதுக்காக நான் அதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த பிரச்சனையினால் கல்லீரல் கெடுத்துக்கிறாங்க இல்லையா, அதனால விஷயம். இது நல்லா நான் ஒயிட் ஆகணும்னு சொல்லிட்டு ஒயின் எடுக்கிறவங்க நிறைய பேர். ஒயின் நான் தப்பு சொல்லவே இல்லை, ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. மருந்து மருந்தாக பயன்படுத்தும் பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மருந்து விஷமாக மாறும். அடுத்த லெவல் போகுது பார்த்தீங்களா, அடுத்த குவான்டிட்டி போகுது பார்த்தீங்களா, அடுத்த லார்ஜுக்கு போகுது பார்த்தீங்களா, அங்கே தான் பிரச்சனை. ஸோ நிதானம் இருந்தால் சூப்பராக நிதானமாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நிதானம் தவறும் பொழுது தான் அடுத்த ஸ்டெப்கே போகிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டும் பொழுது வாழ்க்கை தவறி போகும். ஸோ இது எதுக்காக இந்த பதிவில் சொல்கிறேன் அப்படின்னா, கல்லீரலும் முக்கியம். கல்லீரல் கெட்டு போயிருக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மண்ணீரல் கெட்டு போயிருக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போகுதுனாக்கா வெளிப்புறம் கருக்க ஆரம்பிக்கும். முதல் சென்சிட்டிவ் பார்ட் அப்படின்னா வாய், ஆசன வாய், அங்கே பார்த்திங்கன்னா எரிச்சல் வரும். அடுத்தது இந்த வாய், அதுக்கப்புறம் கண்ணின் வாய். இது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது வெளிப்பூச்சாகவும் கொஞ்சம் சரி பண்ணணும். இன்டேக்காக கேரட் ஜூஸ் எடுக்கணும். எதோட ஜீரகம். கேரட் ஜூஸ் எப்போதும் போல் அடித்து ஜூஸாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நாட்டு சக்கரை போடுங்க, ஒயிட் சுகர் போடாதீங்க. நாட்டு சக்கரை தேவைப்படும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னு பட்சத்தில், எனக்கு சர்க்கரை குறைபாடு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து நார்மலாகவே எடுத்துக்கோங்க. ஆனால் அங்கேயே சீரகம் அரை டீஸ்பூன் எடுத்துக்கணும். அரை டீஸ்பூன் போதும். ஒரு டம்ளர் நம்மளுடைய கேரட் ஜூஸ்க்கு அரை டீஸ்பூன் ஜீரக பொடி. இதுதான் சூப்பர் டூப்பர் ஸ்கின்னுக்கு. விட்டமின் சியோட மினரல்ஸும் சேர்ந்து உள்ளே போகுது பார்த்தீங்களா, அதான் அற்புதம். இங்கே குடல் வளமாகும், ரத்தம் ரத்தமாக இருக்கும், இரத்த சோகை தீர்க்கப்படும் பொழுது இதுவும் காணாமல் போகும். சரி, இப்போ இது இன்டேக். இது எவ்வளோ நாள் எடுக்கணும்? எவ்வளோ நாளும் எடுக்கலாம், உங்களோட சாய்ஸ். ஆனால் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து எடுத்தாகணும். எடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய முகம் பளபளப்பாகுவது உறுதி. ஸோ கெட்ட கொழுப்பு நீங்குவது உறுதி. குடல் சக்தி அதிகமாக்கும், சக்தி ஓட்டம், குடல் சக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, குடலுக்கு எதுக்கு சார் சக்தி? அதுக்கு சக்தி இருந்தால் தான் ஜீரண சக்தி. ஆக அதெல்லாம் குறைஞ்சிரும். அது குறையும் பொழுது தான் இந்த வாய் கருக்க ஆரம்பிக்கும். சரி, பசிக்கவே மாட்டாது. சில பேர் பசிக்கவே பசிக்காது, பசிக்க தொடங்கும் இந்த ஜூஸ். இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஜூஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எது? கேரட் ஜூஸ் ப்ளஸ் ஜீரகம். சரி, அடுத்தது வெளிப்பூச்சாக அப்படின்னா மகிழம்பூ. ஸோ எப்பொழுதுமே ஸ்கின்னு மகிழணும் அப்படின்னா மகிழம்பூ, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மகிழம்பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் எடுத்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பவுடராகவே கிடைக்கிது. அதோட பூழாங்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் பவுடராகவே கிடைக்கிது. ஸோ இதையும் ரெண்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பன்னீரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது போட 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 அந்த கருப்பு மறையும். வாய் கருப்பு இருக்கும், கண் கருப்பு இருக்கும், இந்த ரெண்டு நெத்தியும் கருத்து போயிடும். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா அக்கல் கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கல் வந்து பார்த்திங்கன்னா பிளேடை வந்து போட்டு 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 கருப்பாயிடுச்சு அக்கல், அதுக்கும் இந்த பவுடர் யூஸ் பண்ணலாம். ரொம்ப சென்சிட்டிவான பகுதியெல்லாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் நீங்கள் போட்டு பாருங்கள். அவங்களுக்கு ரொம்ப எரிச்சல் இல்லாமல் ஆரம்பத்தில் அக்கலில் பார்த்திங்கன்னா இப்போலாம் இன்ஃபெக்ஷன் இருக்கும், முதல் தடவை போடும்போது கண்டிப்பாக எரியும். ஸோ தொடர்ந்து போடும்போது அந்த எரிச்சல் இருக்குது, ரொம்ப புண்ணு மாதிரி ஆகிடுச்சுனாக்கா நீங்கள் அதை போடாதீங்க. ஸோ அதோட ஸ்டாப் பண்ணிங்க. ஆனால் ஆகவே ஆகாது, ரொம்ப ரேராக யாருக்காவது ரொம்ப இன்ஃபெக்ஷன் இருந்தால் தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். ஆனால் இந்த இரண்டு பொருட்களும் மகா சூப்பர். மகிழம்பூ ப்ளஸ் புலாங்கிழங்கு ரெண்டு பொருளையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்கே நிறம் மாறாத ஒரு விஷயம் இருக்குது, நல்ல சிவப்பாக இருக்குது, அந்த இடத்துல ஒரு கருப்பு இருக்குது, அதே மாதிரி அடிப்பட்ட தழும்பு வந்து இருக்கும். அதோடு என்ன பண்ணுங்க, இந்த மகிழம்பூ புலாங்கிழங்கு ப்ளஸ் ஆலிவ் ஆயில் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி சொல்லி அந்த போடுங்க. எங்கே அந்த அடிப்பட்ட தழும்பு, அதேமாதிரி கருப்பு பிளாக் மார்க் இருக்கிற இடத்துல சூப்பராக செட் ஆகும், சூப்பராக சரியாயிடும். ஆக மொத்தத்தை நெத்தியில் வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு பேரும் இப்போ கருப்பாகவே இருக்குது, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோன் வச்சு வச்சு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கருப்பாக இருக்கும். ஸோ அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த ஆலிவ் ஆயில் மிக்ஸ் பண்ணி இந்த பவுடராக போடலாம், தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போடலாம். இப்படி போடும்போது சீக்கிரமாக ரெண்டு மூணு நாளே நல்ல ரிசல்ட் தெரியும். ஆக மொத்தத்தில் இந்த வெளிப்பூச்சும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதேமாதிரி இன்டேக்கான இந்த கேரட் ஜீரம் ரொம்ப ரொம்ப அவசியமாக. இந்த கருப்பு எதனால் வருது? சன்டேன் ஆனாலும் வரும். வெயிலேயே நிற்கிறவங்களுக்கு இது வருது பார்த்திங்களா. அவங்களாம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுக்கோங்க, அதோட எடுத்து மூஞ்சில் ஃபுல்லாக போடுங்க. ஃபஸ்ட்டு எது போட்டாலும் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கின் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த இடத்துலையோ கீழே இடத்துலையோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதில் எந்த விதமான பாதிப்பு இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாகவே போடுங்க. என்றைக்கும் ஆகாது, இருந்தாலும் ஒரு பெயருக்கு எடுத்து செஞ்சுக்கோங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த கருப்பு மறைவதும், வாயில் இருக்கக்கூடிய கரும்பு இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைய பேருக்கு வரும். இந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ்லேயும் இந்த பிரச்சனை வரும். கழுத்தெல்லாம் அந்த கருப்பு இருக்கும் செயின் போட்டு போட்டு. அதுக்கும் இந்த ஆலிவ் ஆயில் ப்ளஸ் மகிழம்பூ ப்ளஸ் பூலாங்கிழங்கு இந்த பவுடர் மிக்ஸ் பண்ணி இப்போ நான் சொன்னேன்ல இங்கெல்லாம் வரும்னு சொன்னேன் இல்லையா, அதேமாதிரி இங்கே கழுத்தில் போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதேமாதிரி மெலனின் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி. அதேமாதிரி உருளைக்கிழங்கு நம்ம வந்து கழுத்துலையும் போடலாம். உருளைக்கிழங்கு மட்டுமே போதும், வேறு எதுவும் புதுசாக ஆட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வேக வச்சு மிதமான சூட்டில் போடுங்க, ரொம்ப பெரிய சூட்லலாம் போட்டுறாங்க, மிதமான சூடு ஆறுன பிறகு கூட போடலாம். ஸோ இப்படி போடும் பொழுது நம்மளுக்கு நிரந்தரமாக மறையாத ஒரு தழும்பு, கருப்பு தழும்பு, அதேமாதிரி க க கருவளையம் வருது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆக இதெல்லாம் தாண்டின ஒரு சீக்ரெட் இருக்குது, அதுதான் கடுகு எண்ணெய். இந்த கடுகு எண்ணெயை வெள்ளை துணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் கருப்பு இருக்குது அந்த இடத்துல மட்டும் போட்டுவாங்க. டெய்லி போடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த கருவளையம் சூப்பராக மறையும். இந்த கருப்பு எண்ணெய், அதாவது சொல்லுவாங்க சூப்பராக கருப்பு எண்ணெய் அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னொரு பேரில் வந்து மஸ்டர்ட் ஆயில். அது வந்து கருஞ்சீரக எண்ணெய் கூட சூப்பராக ஒர்க் பண்ணும். ஆனால் அதை விட நல்ல ஒரு ரிசல்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு கரும்படிஞ்சு ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா நம்ம போக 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 ஸ்கேன் ஸ்கின் டேன் ஆகி இப்போ அழுக்கு படிஞ்சு படிஞ்சு அப்படியே இருக்கும் பார்த்தீங்களா. அப்போது ஏற்கனவே ஆயில் ஸ்கின்னஸாக இதை போடலாமா? நம்ம தொடச்சி தான் எடுக்க போகிறோம். நல்லா ஒரு காட்டன் வச்சுக்கோங்க, எண்ணெய் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே ஊற விடுங்க. At at least five minutes விடுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக அழுத்தி தேய்ச்சி இந்த ஸ்கின்னை புண்ணாக்கிடக்கூடாது. சும்மா லைட்டாக அப்படி தேய்ச்சி பாருங்கள். நீங்கள் என்ன இப்போ தானே மூஞ்சி கழுவுனா எப்போ அந்த அழுக்கு வந்துச்சுன்னு பார்ப்பீங்க. உள்ளே இருக்கக்கூடியதெல்லாம் உள்ளே அந்த அஞ்சு நிமிஷம் ஊறும் போது உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கின் உள்ளார ஓட்டக்குள்ளார அதெல்லாம் வெளில வந்துடும். சூப்பராக ரிசல்ட் கிடைக்கக்கூடியது தான் இந்த மஸ்டர்ட் ஆயில், அதாவது கடுகு எண்ணெய். ஸோ இது மாதிரிலாம் யூஸ் பண்ணாக்கா கண்டிப்பாக நேச்சுரல் நேச்சுரலாகவே இருக்கும், ஃபேஸ் ஃபேஸாக இருக்கும். ஆன்டி anti aging property அது வந்து கடுகு எண்ணெய்க்கு நம்பர் ஒன். நீங்கள் போட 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 உங்கள் ரிங்கெல்லாம் மறைய ஆரம்பிக்கும். எப்போது வீக்லி ட்வைஸ் போடுங்க போதும். ஸோ எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களா போடுங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு உடனே வெயிலில் போயிடக்கூடாது. எந்த ஒரு ஃபேஷியல் பண்ணாலும், எந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலும், நேச்சுரலாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா நல்ல ரிசல்ட் இருக்கும். நான் போட்டுட்டு அவசரம் வெளில போகிறேன்னு சொன்னீங்கனாக்கா இருப்பதையும் கெடுத்துக்கொள்ளும் நேரம் வந்துவிடும். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி வந்து காலேஜ் படிக்கிற பொண்ணுங்கள்லேருந்து அதேமாதிரி வேலை செய்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் ரிசப்ஷனாக இருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க, ஆஃபீஸ் கோயர்ஸ் எல்லாத்துக்குமே தேவையான ஒரு பதிவு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.